அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான பார்வையாளர்களே, ஒரு கிறிஸ்தவ இமாம் மஹ்தி அல்லது ஒரு முஸ்லிம் ஆண்டிகிறிஸ்ட் அல்லது கத்தோலிக்க திருச்சபையின் யூத தலைவர் என்பது போல நீங்கள் எப்போதாவது கண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. ஆனால் முஸ்லிமாக இருக்கும் ஒருவர் தன்னை கிறிஸ்தவர்களுக்கான புதிய போப் என்று அறிவித்துள்ளார் என்பது உங்களுக்கு நான் தெரியுமா? அவர் உண்மையில் முஸ்லிம்களுக்கான இமாம் மஹ்தி என்றும் தன்னை அறிவித்துக் கொண்ட அதே நபர்தான் இப்போது தன்னை புதிய போப்பாக அறிவித்துள்ளார். ஆம், இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசு என்றும் இயேசுவின் வாரிசு என்றும் கூறும் ஒரு முஸ்லிம் மனிதர்.
In the will of the Prophet Muhammad sallallahu alaihi wa alihi, it is written the first three successors of Imam al-Mahdi are Abdullah, Ahmad, and Al-Mahdi. I am Abdullah, the successor of Imam al-Mahdi alayhi salam, the successor of the Comforter Ahmad, the successor of Simon Peter, the successor of Muhammad, the successor of Jesus Christ. I am the true and legitimate Pope. I am the proof upon the Christians. I am the son of the Muslims through my father, and the son of the Christians and the Jews through my mother. I am the son of the East through my father, and the son of the West through my mother. I am like Zulkarnain, who with one horn in the East and one in the West.
இந்த வீடியோ கிளிப்பில் காணப்படுவது போல் அவர் கிறிஸ்தவர்களின் போப் என்றும் முஸ்லிம்களுக்கு இமாம் மஹ்தி என்றும் கூறிக்கொள்கிறார். அவர் துல்கர்னைனை போன்றவர் என்றும் கூறுகிறார். மேலும் வீடியோவில் போப்பாண்டவர் பதவி காலியாக இருப்பது ஒரு தெய்வீக அடையாளம் என்றும் தான் தான் சரியான வாரிசு என்றும் கிறிஸ்தவர்கள் தன்னை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுகிறார் மற்றும் அவர் வலியுறுத்துகிறார். அவர் உடன்படிக்கைகள், தீர்க்க தரிசனம் மற்றும் ஒற்றுமை பற்றி பேசுகிறார். அதே நேரத்தில் குர்ஆன், பைபிள் மற்றும் தோராவை மேற்கோள் காட்டி தனது கூற்றுக்களை வலுப்படுத்துகிறார். அவர் ஒரு ஏமாற்றுக்காரர் மட்டுமே. அவர் நமது அன்பான நபிகள் நாயகத்தால் எச்சரிக்கப்பட்ட ஒரு மினி தஜ்ஜால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் மக்காவில் உள்ள ருக்னுக்கும் மகாமுக்கும் இடையில் அவருக்கு பயாத் வழங்க மக்கள் அவரிடம் வருவார்கள் என்று கூறினார்கள். அப்துல்லா ஹாஷிம் மக்காவில் ஒருபோதும் அங்கீகரிக்கப்படவில்லை. உண்மையான இமாம் மஹ்தி தன்னை மஹ்தி என்று ஒருபோதும் அறிவிக்க மாட்டார். மக்கள் அவரை தங்கள் தலைவராக இருக்கும்படி கட்டாயப்படுத்துவார்கள். அதே நேரத்தில் அவர் தனது பெயருடன் இணைக்கப்பட்ட எந்த சிறப்பு அந்தஸ்தையும் ஒருபோதும் விரும்ப மாட்டார். ஆனால் அப்துல்லா ஹாஷிம் தன்னை மஹ்தி என்று வெளிப்படையாக அறிவித்துள்ளார். இது இறை செய்திக்கு தெளிவான முரண்பாடாகும். அவரது லைவ் நிகழ்ச்சிகளின் போது அவருக்கு பின்னால் இமாம் அலி, ஹசன் மற்றும் ஹுசைன் ஆகியோரின் படங்கள் உள்ளன. இஸ்லாம் உருவங்களை உருவாக்குவதையும் வீட்டில் அத்தகைய உருவங்களை வைத்திருப்பதையும் தடை செய்திருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள், நாய் அல்லது உருவம் போன்ற உருவம் உள்ள வீட்டிற்குள் வானவர்கள் நுழைய மாட்டார்கள். அவர் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? இஸ்லாத்தின் அடிப்படை கருத்தை அறியாமல் இருக்க முடியும்? யூடியூப் மற்றும் பிற தளங்களில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பின்தொடர்பவர்களுடன் அவர் என்ன செய்தார்? பாலஸ்தீனத்திற்கு எந்த ஆதரவும் இல்லை, ஏழைகளுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள், பூமி அடக்குமுறை மற்றும் அநீதியால் நிறைந்திருந்தது போல் மஹ்தி அவற்றை நீதி மற்றும் நியாயத்தால் நிரப்புவார். சகோதர சகோதரிகளே, கவர்ச்சி அல்லது அரை உண்மைகளால் ஏமாற்றப்பட வேண்டாம். உண்மையான மஹ்தி ஒருபோதும் தன்னை அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த மனிதன் மஹ்தி அல்ல, இந்த மனிதன் போப் அல்ல, இந்த மனிதன் ஒரு ஏமாற்றுக்காரன். நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எச்சரிக்கப்பட்ட ஒரு மினி தஜ்ஜால். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கிட்டத்தட்ட முப்பது போலிகள் தஜ்ஜால் பொய்யர்கள் தோன்றும் வரை, அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னை அல்லாஹ்வின் தூதர் என்று கூறும் வரை நேரம் நிறுவப்படாது. அத்தகைய நபர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக உங்களை கையாளவும் தவறாக வழிநடத்தவும் அனுமதிக்காதீர்கள். அவர் குர்ஆன், பைபிள் மற்றும் தோராவின் வசனங்களை மேற்கோள் காட்டி உங்களை மேலும் குழப்புகிறார். அவரது ஏமாற்று வேலையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அவர் ஒரு மினி தஜ்ஜால். உங்கள் நம்பிக்கையை பாதுகாக்கவும் உங்கள் குடும்பங்களை பாதுகாக்கவும் இது போன்ற பொய்யர்கள் மற்றும் ஏமாற்றுக்காரர்களின் ஏமாற்று வேலைகளிலிருந்து உங்கள் சமூகங்களை பாதுகாக்கவும். அல்லாஹ் நம் அனைவரையும் இத்தகைய ஏமாற்றும் மக்களிடமிருந்து காப்பாற்றுவானாக. அல்லாஹ் நம் அனைவரையும் நேரான பாதையில் வழிநடத்துவானாக. ஆமீன்.